ஹாய், வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நான் வந்துட்டு அதாவது எல்லோரும் சொல்லுவாங்க, மனசில் ஒரு பாரம் இருந்துச்சுன்னா நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்ககிட்ட சொல்லணும், அதை வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மனசுக்குள்ளே இருக்க பாரத்தை வந்து சொல்லணும் அப்படின்னா எனக்கு யூடியூப்பை தவிர வேறு யாரும் இல்லை. யூடியூப் மட்டும்தான் எனக்கு இப்போதைக்கு ஃப்ரெண்டு. ஏன்னா அவங்க தான் யார்கிட்டையும் வெளியில் சொல்ல மாட்டாங்க, இவ இப்படி சொன்னா அப்படி சொன்னான்னு சொல்லிட்டு சண்டை இழுத்து விட மாட்டாங்க. அதனால நான் யூடியூப் சேனலில் இருக்கவங்க எல்லாரையும் தான் நான் ஃப்ரெண்டாக நினைக்கிறேன். சொந்தம் பந்தம், அக்கா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாருமே இந்த யூடியூப்பு தான். அதனால் நான் உங்கள்கிட்ட சொல்லுதேன், தயவு செய்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே தலையிடாதீங்க. என் அனுபவத்தில் வந்து நான் சொல்லுதேன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தலையிடாதீங்க. என்ன இவளுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும், ஏன் என்ன சொல்ல வரா அப்படின்னு யோசிக்காதீங்க. தயவுசெய்து மேலே தள்ளிடாமல் இந்த வீடியோ எல்லாமே கேளுங்க. கேட்டுட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னை மாதிரி யாராவது இப்படி மாட்டிக்கிட்டு இருந்திருக்கீங்களான்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்ன மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இப்போது ஒரு ஃபேமிலி, அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி தான். அவங்க வந்துட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவங்களுக்குள்ள சண்டை. சண்டைனா சும்மா சாதாரண சண்டை கிடையாது, சந்தேக சண்டை. ஃபஸ்ட்டு காலையிலே ஹஸ்பண்ட் எங்கள் வீட்டுக்கு வருவார். என்ன போன சமயத்தில் வந்து எங்கள் அம்மா என்னைய ஒரு குப்பை தொட்டியாக பெற்று போட்டு போகிறான். அதாவது நான் குப்பை தொட்டியாக பிறந்திருப்பேன் போல். அதனால இந்த சமயத்தில் வந்து நான் வெறும் குப்பையாக கொண்டு என் மேலே தட்டுறாங்க. மொதல் ஹஸ்பண்ட் வருவார். வந்துட்டு என் ஒய்ஃப் அப்படி இருக்கா, என் ஒய்ஃப் வந்துட்டு ஏதோ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கா போல் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அடுத்து ஒய்ஃப் வருவாள். வீட்டில் ஒரே சண்டை பிரச்சனை பண்ணுறாரு, வேலைக்கு போட மாட்டேங்கிறாரு, சந்தேகப்படுறாரு அப்படின்னு சொல்லுவாள். அப்போ நாங்கள் சொல்லுவோம், குழந்தைகள் இருக்குது, நீங்கள் அதை பார்த்துக்கோங்க, சண்டைலாம் போடாதீங்க, அந்த அண்ணன் ஒரு மாதிரி பேசினாலும் நீங்கள் விட்டு கொடுத்துக்கோங்கன்னு நான் அந்த பிள்ளைகிட்ட சொல்லுவேன். அந்த அண்ணன் வந்து சொல்லும்போது, உங்கள் ஒய்ஃப் அப்படி கிடையாது, ஒய்ஃபை நம்புங்க, நீங்களே உங்கள் ஒய்ஃபை பற்றி இப்படி பேசினா மற்றவங்க பேசாமல் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னாலும் ரெண்டு பேரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. புரிஞ்சிக்காமல் இருந்து சண்டை போட்டு கடைசிக்கு அந்த பிள்ளை கோவிச்சிட்டு போயிடுச்சு. ஆனால் கடைசியில் என்னென்னா, அந்த சண்டைக்கு நான் தான் காரணம்னு என் தலையிலே தூக்கி பெரிய பாறாங்கல்லை போட்ட மாதிரி போட்டுட்டாங்க. இந்த சண்டைக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. அவங்களா தேடி வந்தாங்க, அவங்களா சொன்னாங்க. கடைசிக்கு என் தலையில் கண்ணுக்குள்ளே அப்படியே மிளகா பொடியை போட்ட மாதிரி போட்டுட்டு அப்படியே திணற வைக்காங்க. ஐயோ, நம்ம என்ன தப்பு பண்ணோம், ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஏன் இவங்க தான் இவங்களா தான் தேடி வந்து சொன்னாங்க, நாங்களாக தேடி போய் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு வேதனையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, கடைசிக்கு நான் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம், நீ தான் என் குடும்பத்துக்கு காரணம், நீ தான் என் குடும்பத்தை ரெண்டாக்கிட்ட அப்படின்னு என்.